என் பேர் கோவிந்தன். 65 வருஷமாக இருக்கு. வயசு 82 வயசாகுது. இன்னும் இந்த மூணாம் அண்ணா அஞ்சாம் மாதம் வந்தால் 13ஆம் தேதி வந்தால் 83 ஆரம்பம்.
அதாவது நாகப்பட்டினம் வந்துட்டு போனா, அந்த கடத்தெருவுக்கு வந்துட்டு போனா, இந்த நம்ம கடையில ஒரு டீ குடிச்சிட்டு போனாதான் அந்த கடத்தெருவு பயணமே நிறைவடையுது. இப்போ இந்த டீ குடிக்கிறது மூலமா டீ குடிச்சிட்டு போனாதான் அந்த கடை வந்து ஜாமான் வாங்கிட்டு போனதுக்கான ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லையா?
ம்
இப்போ அப்பையிலேருந்து இந்த டீல ஒரு தரத்தை மெயின்டைன் பண்றீங்க, அது சம்பந்தமா எப்படி இது பண்றீங்க?
ம்
அந்த டீல ஒரு தரம் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது சரிங்களா? அதனால வந்துட்டு போறவங்க வந்து தொடர்ச்சியா ஒரு பாரம்பரியமான ஒரு தேநீர் சுவை கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
அது சம்பந்தமா நீங்க என்ன சொல்ல சொல்றீங்க?
அது மாதிரி சத்துணவுக்கும் டீ சப்ளை பண்ணுறோம். வெளியே ஆஃபீஸுங்களுக்கு டீ சப்ளை பண்ணுறோம். எல்லாமே வந்து இப்போ நல்லா போடுற வச்சு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும். ஆரம்பத்துலேருந்து ஒரே ஸ்டாண்டர்டாக வச்சு நடத்திட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒன்றும் மிஸ்டேக் இல்லாமல் ஒரே இது இல்லாமல் அப்படியே நடத்திருக்கோம். முதல்ல கறவை பால் தான் ஜாஸ்தி போட்டுருந்தோம். இப்போ கறவை பாலும் பாக்கெட் பாலும் போடுறோம். கறவை பாலும் ஒன்றும் சரியாக இல்லை, அதுக்காக பாக்கெட் பாலும் போடுறோம். பாக்கெட் பாலில் வந்து வீக்கே தான் போட்டு இருக்கோம். வேறு பால் சரியாக இல்லை, அதனால வீக்கே வண்டி தான் போட்டு கொடுத்தாரு.
நீங்க இருக்கிறவங்க இல்ல உங்க அப்பா காலத்துல இருந்து ஒரு கடை நடக்குதா எப்படி அது?
இல்லை, எங்கள் அப்பா வந்து கொலை நகைக்கடை வச்சுருந்தாரு. அது போல் அவர் எடுத்துவிட்டு விறகுவாடி வச்சார். விறகுவாடி வச்ச போல் வேணாம்னு சொல்லிட்டு விறகுவாடி வேணாம்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து சும்மா இருந்தார். பணம்லாம் கொடுத்து வாங்கிட்டு இருந்தார். அது போல் நான் வந்து டீ கடை எங்கள் அண்ணன் வச்சுருந்தார். அது போல் நான் இங்கே கடை வச்சுருந்தேன். நான் வந்து ஃபாரின் சாமான் வாங்கி வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அண்ணன் சொன்னார், வேணாம் நீங்கள் வந்து டீ கடை வைன்னு சொல்லிட்டாரு. பச்சை போல் நம்ம நாகப்பட்டினத்தில் அவ்வளோ கடைங்க கிடையாது, ரொம்ப ஜாஸ்தி வியாபாரம். க்யூவில் தான் நின்று வாங்கிட்டு இருந்தாங்க. பார்சல் நாங்கள் போடும்போது வந்து 10 போகிறோன்னா பார்சல் போட்டோம். சாப்பிட்ற டீ காலம்லாம் போட்டோம். அப்புறம் அப்படியே காப்பி வந்து அரைனா போட்டோம். அப்படியே ஓட்டிட்டு இருந்தேன். அது போல் விலை ஏறிக்கிட்டே போயிடுது. இப்போ வந்து டீ வந்து 12 ரூபா போடுறோம். சுக்கு டீ, டீ எல்லாம். காப்பி 15 ரூபா. அதே வட்டாவில் போட்டால் 20 ரூபா போடும்.
நான் எதுவும் ஸ்டாண்டர்டாக வச்சு நடத்திட்டு இருக்கோம். ஆனால் வந்து ஃபில்டர் காப்பி தான் போடுவோம். இப்போ வந்து இந்த பழைய எஸ் காப்பி இதெல்லாம் போட மாட்டோம். நாங்கள் ஒரே ஸ்டாண்டர்டாக வச்சுட்டு இருக்கோம். அதனால் காப்பி வாங்கி
இந்த 65 வருஷ பாரம்பரியமா டீ போடுறோம் இல்லைங்களா? இதுல வந்து இடையில வந்து வேற சரி இது இந்த தொழில் நமக்கு போர் அடிச்சிச்சு மாறலாம் அப்படிலாம் யோசிச்சது கிடையாது. இதே தொடர்ச்சியா பண்ணலாம் அப்படின்னு.
வடையில போடுவாங்க எல்லாம். நாங்கள் எல்லாம் போடுறதே இல்லை. இந்த 65 வருஷமாக சும்மாவே நடத்தியாச்சு. இன்னுமே வடை போய் எந்த கடையை பார்த்தாலும் வடை போடுறாங்க, வியாபாரம் ஜாஸ்தி நடக்குது. நம்ம வந்து இப்போ வந்து எங்களுக்கு வந்து இந்த கடையில் நஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு 1000 ரூபா நஷ்டப்படுது. இருந்தாலும் ஒன்று போட்டக்கூடாது, வயசாகிடுச்சு, வீட்டில் போனால் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. அதனால தான் சார் தொலையுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொம்பளை பிள்ளையும் கட்டி கொடுத்துட்டேன். ரெண்டும் டாட்டாவில் வேலை பார்க்குறாங்க, இன்ஜினியராக இருக்கு. அவங்க நல்ல சம்பளம் வாங்குறாங்க. இப்போ எனக்கும் நல்ல வசதி இருக்குது. அதனால் வேணாம்னு சொல்லிட்டு சரி பொண்ணு சொல்லிடுச்சு, இருக்கிற வரைக்கும் இப்போ நடத்த முடியும் வரைக்கும் நடக்கும், போனால் போதும், காசு போனால் போயிட்டு போதும், அதுக்காக நடத்திட்டு இருக்கேன்.
இங்க கடத்தெரு வந்துட்டு போறவங்க இங்க வந்துட்டு ஒரு டீ குடிச்சாதான் ஒரு திருப்தி கிடைக்குது அப்படிங்கிற அளவுக்குலாம் வராங்கல்ல.
ஆமாம்.
இப்ப அந்த வகையில அவங்கள நீங்க சந்தோஷப்படுத்தி அனுப்புறீங்கல்ல இல்லையா? அது உங்களுக்கு ஒரு பெரிய நிறைவா இருக்கும் இல்லையா?
ஆ
அப்படி உங்களுக்கு தொடர்ச்சியா இந்த மாதிரியான
இது ரொம்ப பேர் பொம்பளைங்க ஆம்பளைங்க இங்கே வந்து டீ குடிக்கணுன்றதே வர்றாங்க. நாகூர்லேருந்து வருவாங்க, இங்கே டீ குடிக்கணும். காரைக்கால்லேருந்து வருவாங்க, சுக்கு டீ குடிக்கணும். சுக்கு டீ நல்லா ஃபேமஸாக ஓடிட்டு இருக்குது எங்களுக்கு. அதனால் சுக்கு வந்து நாங்கள் விருதுநகரில் வாங்குறேன், நன்னாரி வந்து சேலத்தில் வாங்குறேன். இங்கே பாக்கி வச்ச வெல்லம் வந்து திருச்சி, கம்பம் இதை வாங்கிட்டு இருக்கேன். இப்படி வாங்கி ஓட்டி
ஓ
இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கிற வரைக்கும் வச்சுட்டு முடிச்சு வேறு பையனை யாருன்னா பார்த்துக்குவோம். பிள்ளைங்கெல்லாம் ஒன்றும் செட் ஆகாது இங்கே. அவங்களாம் ரொம்ப வசதியில் இருக்காங்க. நம்மளுக்கும் வசதி இருக்குது, நடத்துது. சும்மா வீட்டில் உட்காந்துருக்க கூடாதுங்கிறதுக்காக வச்சு நடத்துது.
இப்ப ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஊருக்கு போய் மெனக்கெட்டு வாங்கிட்டு வர்றது வந்து மக்களை அந்த மக்களுக்கு அந்த தரம் கொடுக்கணுங்கிற நோக்கோட தானே பண்றீங்க. அதாவது
ஆமாம், இப்போ வந்து இந்த சாமான் வந்து இப்போ போட சொன்னால் போட்டுருவாங்க. பணம் வந்து பேங்க்கில் போட்டுருவோம். நாங்கள் வந்து இது வரைக்கும் கடன் வாங்கினது கிடையாது. எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்குவேன். ஆனால் விலை குறைச்சி தான் வாங்குவேன். இங்கே நன்னாரி கிலோ வந்து 750 ரூபா விற்கிறாங்க. நான் வந்து சேலத்தில் வாங்குறேன் 500 ரூபாய்க்கு, 510 ரூபாய்க்கு வாங்குறேன். சுக்கு வந்து இங்கே 450 ரூபா, 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 200 ரூபாய்க்கு, 250 ரூபா, 300 ரூபா அப்படியே ஒரு 7-8 கடையை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு வாங்குவேன். சேலத்தில் வாங்குவேன். இப்போ இது பெங்களூரில் கூட வாங்குவேன். சார் எல்லாம் ஃபோன் தான். உடனே வந்து இப்போ காசு அனுப்பிச்சிடும், அவங்க போடுவாங்க. காசு அனுப்பலைன்னாலும் போட்டுருவாங்க. அதனால் இது ஒன்றும் பார்க்க மாட்டாங்க. காசுக்காக பார்க்க மாட்டாங்க, உடனே போட்டுருவாங்க.
சரி.
ஏன்னா கரெக்டாக பணம் அனுப்பிச்சிடுவாங்க.
ரொம்ப சந்தோஷங்க. உங்கள்ட்ட பேசுனது உங்க கடையில ஒரு தேநீர் குடிச்ச இதோட ஆற்றல் கூடுதலா இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷம். நன்றி சார்.